இன்றைய 10 வாக்கியங்கள். ஆப்பிள், ஆப்பிள். 1. I ate an apple for breakfast. நான் காலை உணவுக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டேன். 2. She bought a bag of apples at the market. அவள் சந்தையில் ஒரு பை நிறைய ஆப்பிள்கள் வாங்கினாள். 3. He peeled and sliced the apple. அவர் ஆப்பிளை தோல் உரித்து துண்டுகளாக்கினார். 4. The apple tree was full of ripe apples. ஆப்பிள் மரம் பழுத்த ஆப்பிள்களால் நிறைந்திருந்தது. 5. She baked an apple pie. அவள் ஒரு ஆப்பிள் பை செய்தாள். He took a bite of the juicy apple. Our juicy ஆப்பிளின் ஒரு கடி கடித்தார். The apple fell from the tree. ஆப்பிள் மரத்திலிருந்து விழுந்தது. 8. She shared the apple with her friend. அவள் ஆப்பிளை தனது நண்பருடன் பகிர்ந்து கொண்டாள். 9. He prefers red apples to green apples. அவர் பச்சை ஆப்பிள்களை விட சிவப்பு ஆப்பிள்களை விரும்புகிறார். 10. The apple orchard was beautiful in the fall. இலையுதிர் காலத்தில் ஆப்பிள் தோட்டம் அழகாக இருந்தது.